ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு 2 நாளோட vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. யூஸ்வலான சண்டேவாக இல்லாமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பூஜைக்கு போக போகிறோம். நார்மலி சண்டேனா காலையில் வந்து கறி குழம்பு, சிக்கன் அப்படி இப்படி போயிடும். ஸோ இன்றைக்கி பூஜைக்கு போகிறதுனால காலையிலேயே ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் வந்து அங்கே பூஜைக்காக சாம்பார் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். மற்றதெல்லாம் அவங்களே எல்லாமே பண்ணிட்டாங்க, நிறைய ஐட்டம் பண்ணாங்க. நான் வந்து சாம்பார் மட்டும் கொண்டு வரேன்னு சொன்னேன்னா, அதனால் வந்து பருப்பை ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். அந்த விசிலை வந்து எங்கேயோ வச்சுட்டேங்க. அதான் வந்து தேடிட்டுருக்கேன் எல்லா கபோர்ட்லேயும். நேற்று விளக்கும் போது எங்கேயோ எடுத்து வச்சுட்டாங்க குழந்தைங்க. இந்த டிஷ்வாஷரை அன்லோட் பண்ணுவாங்கள்ல, அப்போ எங்கேயோ மாற்றி வச்சுட்டாங்க போல். அதான் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு தேடிட்டுருக்கேன். எல்லோரும் வேலை தூங்கிட்டு இருக்காங்க, அதனால் போய் அவங்களையும் கேட்க முடியாது. சரி நம்மளே தேடி கண்டுபிடிச்சிடலான்னு எல்லா பக்கமும் தேடி ஃபைனலி கண்டுபிடிச்சாச்சு. சொரக்காய் வாங்கிட்டு வந்தோமே நம்ம. சொரக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு, கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் வச்சேன். இன்றைக்கி செம்ம சூப்பராக வந்திருந்தது சாம்பார். முடிச்சுட்டு கிளம்பி நாங்கள் வந்து பூஜைக்கு கிளம்பிட்டோம். இந்த சாரீ பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மெயினாக வந்து என்னோடய ப்ளவுஸை பற்றி கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 இயர்ஸுக்கு முன்னாடி என்னோடய தம்பி கல்யாணத்துக்காக ரெடி பண்ண சாரீங்க இது. இந்த சாரீ வந்து நாத்தனாருக்கு சாரீ எடுத்து தரணும்னு சொல்லிட்டு என் தம்பியோட ஒய்ஃப் திவ்யா இருக்காங்க, அவங்க வீட்டிலேருந்தே எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. இந்த ப்ளவுஸ் வந்து சென்னையில் திவ்யா தான் அவங்க ப்ளவுஸ் எல்லாம் டிசைன் பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்து எனக்கு டிசைன் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. யார்கிட்ட கொடுத்தாங்க என்னன்னு தெரில. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 7000 8000 ஆச்சு. பட் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது கூடவே இன்னொரு முகூர்த்த புடவைக்கும் ஒன்று இந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க, ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சுதர்சன ஹோமம்க்கு தாங்க வந்திருக்கோம். என்னோடய ஃப்ரெண்டு விஜயாக்கா வீட்டில் நீங்கள் 2-3 வருஷமாக நம்மளோட வீடியோஸில் செக் பண்ணிங்கன்னா இந்த பூஜை வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா வருஷமுமே இவங்க அந்த சுதர்சன ஹோமம் பண்ணுவாங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த பூஜை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக நடந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலேயே நடந்துச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து பூஜையில் கலந்துக்கிட்டாங்க.
పూజాంచ కారయేత్ చంద్ర ధ్యానం ప్రవక్ష్యామి మమ కుటుంబయోః మనఃపీడ ఉపశాంతయే. ఓం చంద్రగ్రహాయ నమః. మనసులో చంద్రగ్రహాయ నమః జపం చేస్తుండండి. చంద్రగ్రహే ఆగచ్చ ఆగచ్చ చంద్రగ్రహం శ్వేతవర్ణం శ్వేతగంధం శ్వేతపుష్పం శ్వేతమాల్యాంబరధరం శ్వేతాఛత్రాత్మజరథపతాకాదిశోభితం దిగ్రహ సమారూఢం మేరు అజ్ఞాన అంధస్య మే దేవ విష్ణోః మార్గం ప్రదర్శయ స్ఫురత్ సహస్రార.
அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, கொட்டிய அழகு, கொட்டிய சிரிப்பா இருக்கு.
பாட சொன்னதுக்கு பாடாம இல்ல, உள்ள பாட சொன்னப்ப பாடல.
அப்ப அந்த நல்ல பாட்டெல்லாம் தெரியாது நம்மளுக்கு, இத்து போன பாட்டு தான்.
கொட்டுற பாட்டு தெரியும் உனக்கு.
எல்லாத்தையும் போட போறோம். நீங்க பாடினதை போட
இது
பூஜைலாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட சூப்பராக பேசிகிட்டு இருந்துட்டு நல்ல சாப்பாடுங்க. எப்போவுமே நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டு இந்த மாதிரி ஆந்திரா சாப்பாடு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா சமைப்பாங்க விஜயாக்காவும். ஸோ சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்திருந்தாங்களா, குழந்தைங்களாம் சேர்ந்து ஏதோ ட்ராமா பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்களே ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 2 டேஸ் கழித்து எடுத்த விலாகு தான். நான் வந்து அந்த சாரீலாம் வந்து லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே வந்து 2-3 இடத்துக்கு சாரீ எல்லாம் கட்டிட்டு போகிற மாதிரி இருந்தது. பார்ட்டிஸ் எல்லாமே இருந்தது. அப்புறம் என்னோடய பர்த்டே கட்டினது, அந்த மாதிரி சாரீஸ் ஒரு 10 சாரீ கிட்ட வந்து அயன் பண்ணாமல் அப்படியே கட்டிட்டு கட்டிட்டு ஹேங்கரில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து அயன் பண்ணி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் என்னோடய பிளானு. ஏன்னா அப்படியே இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நினைப்போம், அந்த வேலையெல்லாம் வந்து நிறைய சேர்ந்து அந்த கிளாசட்டையே வந்து ஒரு மாதிரி ஆக்குதா. ஸோ அதனால் அதெல்லாம் இன்றைக்கி அள்ளி போட்டு ஒவ்வொரு சேலையாக மடித்து ஆல்ரெடி ஒரு 5-6 சேலையை மடித்து வச்சாச்சு. மிச்சத்தையும் மடிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டு விட்டு தாங்க மடித்தேன். ஏன்னா எனக்கு இந்த அயனிங்லாம் பெருசாக வராது. நம்ம ஊரில் அதுக்கான தேவையே இல்லை பார்த்தீங்களா. எல்லாம் நம்ம மோஸ்ட்டாக அயன் பாக்ஸ்லாம் எங்கள் வீட்டில் இல்லவே இல்லைங்க. ஆக்சுவலாக உண்மையே சொல்லணுன்னா ஊர்லலாம் எல்லாம் கொடுத்து தானே வாங்கிடுவோம், வெளியில் அயன் பண்ணி வாங்கிக்குவோம் நம்ம. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் அயன் பாக்ஸ் வந்தாலும் ஹஸ்பண்ட் தான் மோஸ்ட்டாக அயன் பண்ணி தருவாங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக தான் அயன் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் மொத்தமாலாம் வாஷ் பண்ணி அயன் பண்ணிலாம் வைக்கிறதில்ல. அப்பப்போ என்ன போடுறோமோ அந்த மாதிரி எடுத்து அயன் பண்ணிக்குவோம். பட் இந்த சாரீ இதெல்லாம் வந்து நான் இப்பப்போ நானே அயன் பண்ணிக்கிறது ஃபுல்லாகவே. அயன் பண்ணி வச்சிட்டோன்னா அது ஒரு மாதிரி நீட்டாக இருக்குது, சாரியும் ரொம்ப அப்படி இப்படி ஆகாமல் இருக்குமே அப்படின்றதுக்காக அது கொஞ்சம் கேர் பண்ணி நான் அயன் பண்ணி வச்சுக்குவேன். ஆக்சுவலி என்னோடய weight loss பற்றியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாம், நான் ஆக்சுவலாக வந்து பாஸ்ட்டு ஒரு 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 kg வரைக்கும் weight loss பண்ணியிருக்கேங்க. லாஸ்ட் இயர் இந்தியா போனதுலேருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெயிட்டு கூட்டிட்டேன் நான். சடனாக என்னோடய மிஸ்டேக் தான், நிறைய ஸ்வீட் கிரேவிங் அது இதுன்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிட்டு நான் வெயிட்டு கூடினேன் ஆக்சுவலாக. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது வந்து பேலன்ஸ்டு டயட் மாதிரி இருந்து நானே வந்து கொஞ்சம் வெயிட் கம்மி பண்ணியிருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணணும். பட் பெட்டர் தென் 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பெட்டர்னு வச்சுக்கோங்களேன். 6 மந்த்துன்றது ஒரு சாரி 6 கேஜின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். நான் எப்படி பண்ணேன் எல்லான்றதெல்லாம் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக நான் ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணிவிட்டு என்னோடய டார்கெட் அச்சீவ் பண்ணிவிட்டு சொல்லலாம். என்னோடய கோல் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி நியூ இயர்க்கு நான் என்னோடய டார்கெட் வெயிட்டில் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோடய கோலு. ஸோ அதனால் இன்னும் நமக்கு இந்த 2 months இருக்குது, அதுக்குள்ளே என்னோடய டார்கெட் வெயிட்டு வரணும் அப்படின்றது தான். நான் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு தனி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்டாக அதை பற்றி சொல்கிறேன் நான். இந்த weight loss ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று என்னோடய ஹெல்த்துங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னால் ஃபுல்லாக வேலை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் அப்படியே லேசினஸ் வர ஆரம்பிச்சிது. எதுவுமே பண்ண முடியாமல் கால் வலிக்கிறது அதெல்லாம் ஆரம்பிச்சிது. ஸோ அது ஒரு ரீசனு. பேக் பெயின் மெயினாக அதுவும் அதிகமாக இருந்தது. இப்போ அந்த பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது எனக்கு. ஸோ அது ஒன்று இருந்ததா. அதுக்கப்புறம் வந்து எந்த க்ளோத்ஸுமே என்னோடய கிளாசட் டூர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய க்ளோத்ஸ் வச்சுருக்கேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா எதுவுமே என்னால் ஒவ்வொரு எல்லாமே ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி 6 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது அந்த மாதிரி இருந்தே நம்ம வச்சுருப்போம்ல. 10 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது, கல்யாணத்தப்ப எடுத்தது, அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணாத க்ளோத்ஸ் கூட இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஓகே நம்ம weight loss ஆனால் போடலாம் போடலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருந்தேன். அதுவே வந்து நிறையா இருக்கே தவிர, ஆனால் நம்ம போடணும்னு போய் நமக்கு வந்து போட்டு பார்த்தோன்னா நிறைய க்ளோத்ஸ் பத்துறதில்ல. ஒரு ரிப்பீட்டடாக ஒரு 10 டாப்ஸு 10 இதையே வந்து திருப்பி திருப்பி போடுற மாதிரி இருந்தது. சாரியுமே அவ்வளோ சாரீ வச்சுருக்கேன், ஆனால் ப்ளவுசஸ்லாம் பத்தாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ணேன், இனிமேல் வந்து ஷாப்பிங் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு நம்மளோட ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கான்சியஸாக வெயிட்டை கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெயிட் கம்மி பண்ணிவிட்டு இப்போது கொஞ்சம் ஹெல்த்தி ஈட்டிங் தாங்க. அதனால் ரொம்ப நான் அப்படி இப்படிலாம் கிராஸ் டயட்லாம் பண்ணல. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது, எல்லாமே சாப்பிட்ற மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக வந்து weight loss ஆகிட்டுருக்கு. ஒர்க் அவுட்டு, வாக்கிங்கு எல்லாமே வேறு போகிறேன். ஆக்சுவலாக 1-2 பேர் வீடியோவில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து இப்போ ஒர்க் போகிறீங்களா, உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தா நீங்கள் ஒர்க் போகிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு. கரெக்டு தான். ஆக்சுவலாக நான் வந்து என்னோடய ஒர்க்கிலேருந்து ஒரு பிரேக் எடுத்திருக்கேன். பிரேக் மீன்ஸ் எப்படி சொல்கிறது, நான் ஃபுல் டைமாக வந்து ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்பெஷல் கிட்ஸில் வந்து டீச்சர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன் ஃபுல் டைமாக. இப்போ வந்து நான் அகெயின் வந்து நான் சப்ஸ்டியூட்டாக மாற்றிருக்கேங்க என்னோடய ஒர்க்கை அப்படியே மாற்றிக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு என்ன ரீசன் எல்லாமே வந்து நான் கூடிய சீக்கிரத்தில் சொல்கிறேன். பட் இப்போ மாற்றிருக்கிறதுனால எனக்கு அதுக்கான பேப்பர் ஒர்க் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து ஒரு 1 month ஆகும் போல் எனக்கு நான் திருப்பி ரீஜாயின் பண்ணுறதுக்கு.
இந்த சப்ஸ்டியூட்டாக. ஸோ அதனால நான் வந்து இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கேன். அதனால தான் வந்து கொஞ்சம் வேறு வேலைகளும் நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் சொல்லுவேன். நான் 1 or 2 வீக்ஸில் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ அதனால அதிலலாம் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அப்படியே போயிட்டுருக்கு. அதனால வீடியோஸும் ஒழுங்காக போடல. ஆக்சுவலாக நான் வீட்டில் 1 மந்த் இப்போ இருக்க போகிறோமே, அதனால் நிறைய வீடியோ போடலான்னு நினச்சேன். பட் ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக ஆகிடுச்சு. வேறு வேலையில் கொஞ்சம் நான் பிஸியானதுனால இதில் அவ்வளோவா வீடியோஸ் போட முடியாமல் ஆகிடுச்சு. பட் நான் ரொம்ப யோசிச்சுட்ருக்கிறதுனா கண்டிப்பாக வீக்லி ஒரு 3 வீடியோஸ்னாவது போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இப்போதைக்கு என்னோடய லைஃப்பில் இருக்க குட்டி குட்டி அப்டேட்ஸு. இது வந்து நான் சொல்லலைனாலும் ஆக்சுவலி நீங்கள் வந்து நோட் பண்ணி இது நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எவ்வளோ நம்மளை அப்சர்வ் பண்ணி நல்லா பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து எல்லாமே நம்மளோட ஃப்ரெண்டு மாதிரி என்ன இது அது என்னன்றது அவங்க நீங்கள் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதனாலேயே வந்து டிலே பண்ண வேணாம், இந்த வீடியோவில் வந்து கேஷுவலாக நம்ம சொல்லிடலாம் அப்படின்றதுனால தான் இதில் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து இன்னொரு வீடியோ நான் வந்து செப்ரேட்டாக இதுக்குன்னே போடுறேங்க, என்னோடய வெயிட் லாஸ்க்கு. இதெல்லாம் ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் வந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் நான் சொன்னேன். ஸோ கண்டிப்பாக வந்து நான் ஒரு சேலஞ்ச் மாதிரி கூட ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். இப்போ வரப்போகிற அடுத்த 2 மாதத்துக்கு ஒரு குட்டி சேலஞ்ச் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ that sugar free, அப்புறம் அதே மாதிரி இந்த weight loss என்னோடய ஜேர்னி நான் என்ன சாப்பிட்றேன் அந்த மாதிரி உங்களுக்கு காமிக்கலாம் தான். மற்றபடி என்னையை ஃபாலோ பண்ணி நீங்கள் டயட் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா இது எனக்கேற்ற மாதிரி ஒரு டயட் பேட்டர்ன் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மேபி எனக்கு எப்படி லாஸ் ஆச்சு, நான் என்ன ஃபாலோ பண்ணேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் எதுக்குமா அந்த வீடியோ போடுறேன்னு நீங்கள் கேட்கலாம். பட் ஆனால் யாரையாவது ஒருத்தரை மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு தானே நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வெயிட் லாஸும். சில பேர் பண்ணுறதை பார்க்கும்போது நமக்கும் ட்ரை பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். எல்லா வாரமும் எல்லா திங்கக்கிழமை வரும்போதும் நான் நினைக்கிறது என்னென்னா, ஓகே மண்டேலேருந்து நம்ம டயட்டில் இருக்கோம், மண்டேலேருந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம், மண்டேலேருந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டேவை வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக அப்படியே எல்லா வாரமுமே சொல்லுவேன். அந்த மண்டே மட்டும்தான் ஆரம்பிப்பேன். டியூஸ்டேலேருந்து அது வேறு மாதிரி போயிடும். வீக்கெண்ட் வந்தால் வேறு வேறு மாதிரி போயிடும். அது வந்து என்னால் ஃபாலோவே பண்ண முடியாமல் இருந்தது. பட் என்னால் ஃபாலோ பண்ண முடிஞ்சு ஒரு விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். நானுமே எதிர்பார்க்கல 6 kg reduce ஆவேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் அதை பற்றி நான் வந்து தனி வீடியோ போடுறேன்னு சொன்னேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரேண்டமாக எடுத்த வீடியோஸ் கிளிப்ஸ் தாங்க இதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான். நெக்ஸ்ட் வீடியோ ஒரு இன்ஃபர்மேட்டிவாக நம்ம வந்து weight loss பற்றியோ இல்லை வந்து என்னோடய ஒர்க் ரிலேட்டடாக, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து க்ளீனிங் எப்படி வீடை வந்து இப்படி க்ளீனாக வச்சுருக்கீங்க, எப்போவுமே யூடியூப் வச்சுருக்கிறதுனால தான் வச்சுருக்கீங்களா இல்லையா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றின வீடியோ, அந்த மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலாக ஒரு வீடியோ வந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அம்மா சேனல் பேர் செல்வி ராஜேந்திரன் கிச்சன். அம்மா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.